இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்று செவ்வாய்க்கிழமை. என் தாய் யார், என் சகோதர சகோதரிகள் யார்? பிரியமானவர்களே, இரண்டு பெண்மணிகள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு சந்தித்துக் கொண்டார்களாம். அப்போது முதல் பெண்மணி இரண்டாவது பெண்மணியிடம் கேட்டார், உன் மகளுக்கு திருமணம் முடித்து வைத்தாயே, அவர் எப்படி இருக்கின்றார் என்று. ஐயோ, அதுவா, கிடைத்த மாப்பிள்ள சூப்பர் மாப்பிள்ள, அவளை எங்கு போனாலும் தாங்குகிறார், முதன்மைப்படுத்துகிறார், அவர் தான் காலையில் டீயே போட்டு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, எங்கு சென்றாலும் அவர் அழைத்துச் செல்கிறார். உண்மையிலேயே அவ வாழ்க்கை இனிமையா இருக்குது. கணவர் அந்த அளவுக்கு அவள் மேல் கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கிறார் என்று பெருமை பாராட்டினார். அதே பெண்மணி மீண்டும் ஒரு கேள்வி கேட்டார், ஒரே மேடையில உன்னுடைய மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்களே, அந்த மகன் எப்படி இருக்கான்? கோபத்தோடு கூறினாராம் அந்த பெண்மணி, ஐயோ அவன் கிடக்கிறான் பொண்டாட்டி தாசன், பொண்டாட்டிக்கு அவன் எல்லாம் செய்யறான், அவன் 6 மணி வரல தூங்குறான், இவன் தான் காப்பி போட்டு கொடுக்குறான், எங்க போனாலும் கூட்டிட்டு போறான், தாங்குறான், அவெல்லாம் ஒரு பயலா என்று பேச ஆரம்பித்தாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மகள் என்றால் ஒரு மாதிரியும் மகன் என்றால் வேறு மாதிரியும் பேசக்கூடிய தாய்மார்கள் செல்லம் கொடுப்பதிலும் பணம் கொடுப்பதிலும் அக்கறை செலுத்துவதிலும் மருமகள் வேறுதான், மகள் வேறுதான். ஆயிரம் தான் என் மக மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் அங்கு மருமகள் மாமியார் என்ற வேறுபாடு ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கத்தான் செய்கின்றது. எவ்வளவு உயிரை கொடுத்து, உழைப்பை கொடுத்து, பணத்தை கொடுத்து, நேரத்தை செலவு செய்து மாமியாவை கடைசி வரையில பார்த்து கொண்டாலும் கூட ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை அன்றாட சூழ்நிலையில, அன்றாட குடும்ப சூழ்நிலையில நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் இரண்டு விதமான உறவை கொண்டிருக்கின்றார். ஒன்று இரத்த உறவு, இன்னொன்று இறை வார்த்தை உறவு.
இந்த இறைவார்த்தை உறவை நாம் இன்னும் அதிகமாக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் விரும்புகிறார். படித்து பார்க்கின்ற போது அன்னை மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றுதான் நம்மை விட்டு பிரிந்து போன சகோதர சகோதரிகள் பேசுகிறார்கள். பார்த்தீங்களா? அன்னை மரியாளே என் தாய் யார், என் சகோதர சகோதரிகள் யார் என்றல்லவா கேட்கின்றார். வெளியில் அவர்கள் காத்து கிடக்கிறார்கள் ஆண்டவரை பார்ப்பதற்காக. ஆனால் இவர் ஏன் இப்படி பேச வேண்டும்? ஆகையால் அன்னை மரியாளை அவர் ஒருபோதும் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை என்று நம்மை விட்டு பிரிந்து போன சபையார் பேசுகிறார்கள். அவர்கள் அறியாமல் பேசுகிறார்கள். ஆண்டவர் இன்று அன்னை மரியாளுக்கு இன்னும் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கிறார். என் தாயார், என் சகோதர சகோதரிகள் யார்? நீங்கள் என் தாயை விட, என் சகோதர சகோதரியை விட மேலானவர்களாக வாழ வேண்டும் என்றால் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். இறை வார்த்தையை கேட்டு முதலில் நடந்தவரே அன்னை மரியாள் தானே. அவரை விட சிறந்தவர்கள் யாராவது இந்த உலகத்தில் உண்டா? புனித அகஸ்தினார் இவ்வாறாக கூறுகிறார், என் உடலில் உள்ள உறுப்புகள் அத்தனையும் நாவாக இருந்தாலும் அன்னையை போற்றி புகழ நேரமில்லை, என்னால் முடியாது என்று கூறுகிறார். என் உடம்பெல்லாம், என் உடம்பில் உள்ள உறுப்புகள் எல்லாம் நாவாக இருந்தாலும் அன்னை மரியாளை புகழ அதுவும் போதாது என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, அந்த அளவுக்கு அன்னை மரியாள் இரத்த உறவோடும் இறை வார்த்தை உறவோடும் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவராக, ஆமென் உன் வார்த்தையின்படி ஆகட்டும் என்று முதல் முதலில் குரல் கொடுத்தவரே அன்னை மரியாள் தானே. பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் நாமும் அந்த இறை வார்த்தையை உள்வாங்கி அதன்படி நடந்தோம் என்றால் அன்னை மரியாள் பேர் பெற்றவர். அன்னை மரியாளை விட சிறந்த பெண்மணி யாரும் இன்னும் பிறக்கவில்லை. ஆனால் அவரை போல நாமும் வாழ வேண்டும் என்றால் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அந்த இறை வார்த்தை உறவுதான் சீடத்துவ உறவு. இரத்த உறவும் சீடத்திய உறவும் கொண்டவர்தான் அன்னை மரியாள். ஆகையால் அன்னை மரியாளுடைய அந்த உறவு ஒருபோதும் குறைக்கப்படவில்லை, அவர் என்றுமே உயர்த்தப்படுகிறார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, இன்று இறை வார்த்தையின்படி நடக்க நாம் முன் வருவோமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போரே என் தாயும் சகோதர சகோதரிகளும் ஆவார் என்று கூறிய தேவனே, இதோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் இதோ இந்த நாளில் நாங்கள் இரத்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதுவும் குடும்பத்தில் மகள் என்றால் ஒரு மாதிரி, மகன் என்றால் ஒரு மாதிரி, அல்லது இப்படியாக இரத்த உறவுகளால் நாங்கள் இன்னும் பிணைக்கப்பட்டவர்களாக இணைக்கப்பட்டவராக வாழ்கின்றோம். அது தேவைதான். ஆனால் உன்னுடைய சீடத்துவ வாழ்வுக்கு அத்தனையும் துறந்தவர்களாக உம்மை மட்டும் பின்பற்றி வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.